AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 counselling வந்து ஜனவரி 22 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா TNPSC வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எந்தெந்த டேயில் வந்து கவுன்சிலிங் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெமோவில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம துறை ரீதியான அந்த விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்மள்ட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சார் நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸில் போனால் நமக்கு என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, அந்த மாதிரி டேஸில் வந்து என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கேட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா Top, middle, low அப்படின்னு சொல்லிட்டு 3 கேட்டகரியாக வந்து நான் உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கேன். டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு வந்து என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் காம்படிஷன் ஹெவியாக இருக்கும், மேக்ஸிமம் ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா middle பார்த்தீங்கன்னா டே 3, 4, 5 அதை வந்து கொடுத்துருக்கேன். லோவரில் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10th டே வரைக்கும் என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரெடிக்ஷனில் தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். நிறைய நண்பர்கள்ட்ட கேட்டு தான் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது செட் ஆகலாம், செட் ஆகாமல் இருக்கலாம். இப்போ நான் கொடுத்துக்கிறேன் இல்லையா Top, middle, low, அதில் வந்து அந்தந்த டேயில் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் டாப் ஒரு 2 டேஸ்லேருந்து கொடுத்துக்கிற டிபார்ட்மெண்ட்டு 4th 5th டே வரைக்கும் போகும். ஆனால் வந்து வேகன்சி வந்து லோவாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டே வந்து கவுன்சிலிங் முடிகிறப்போ வந்து நம்ம அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். எவ்வளோ வேகன்சி வந்து ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம அப்டேட் வந்து கொடுப்போம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டே 1 டே 2 இதில் வந்து என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் தான் வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அது அடுத்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா VAO, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்பன் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டேக்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து இதில் வந்து ஃபில் ஆயிரும். அப்படின்னா அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டே நீங்கள் போகிறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 80% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற வேகன்சி தான் வந்து பின்னாடி வந்து போகும். சரிங்களா? ஃபஸ்ட் 2 டேஸில் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தான் வந்து மேக்ஸிமம் வந்து காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். ஆல்ரெடி வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேதர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து நிறைய யூடியூப் சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய ரேங்க் லெவலுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நீங்கள் ஒரு 10 டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், கவுன்சிலிங் டே 3, 4, 5 இது பார்த்தீங்கன்னா middle department, சரிங்களா? இந்த டேஸில் வந்து என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து எல்லோரும் வந்து சூஸ் பண்ணுவாங்க, என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்க்கெலாம் நிறைய வேக்கன்சி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா medical and rural service department இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா school education department, college education department. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா middle வந்து காம்படிஷன் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து middle வந்து சூஸ் பண்ணுறவங்க, டாப்பில் இருக்கவங்க டாப்பில் இருக்க டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிடுவாங்க. அங்கே கிடைக்காதவங்க செகண்ட் ப்ரியாரிட்டியாக வந்து ஸோ இதில் இருக்கு இல்லையா கீழே, ஸோ இதில் இருக்க டிபார்ட்மெண்ட்டில் தான் ஏதாச்சும் ஒன்று டார்கெட் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு middle டேஸில் நம்ம போகிறப்போ இப்போ நான் சொன்னேன் இல்லையா டே 3, 4, 5 இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே வந்து வேக்கன்சி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் middle. First ஸ்டார்டிங்லேயே வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து மேலே சொன்னேன் இல்லையா டே 1 டே 2 அதில் தான் வந்து எல்லாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நீங்கள் middle ரேங்க்கில் இருக்கீங்கன்னா இப்போது நான் சொன்னேன் இல்லையா டே 3, 4, 5 ஸோ இதில் இருக்க டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து ஸோ மெயினாக வந்து ப்ரொமோஷன் லெவல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. சேல்ரி லெவல் வந்து எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அது ஸ்டேட் சீனியாரிட்டியா டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியா, ஸோ இது வந்து நீங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து lower department. ஸோ லோவரில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் டே 6லேருந்து அதுக்கு மேலே. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 to 12 days வந்து கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் ப்ரியாரிட்டி வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் லோவரில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா counselling day 6, 7, 8, 9, 10. So இந்த டேயில் நான் கொடுத்துருக்க டிபார்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ லோவர் கொஞ்சம் பார்டர் லெவல் எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் மிடிலுக்கு கீழே இருக்காங்க இல்லையா. ஸோ உங்களுடைய கம்யூனல் ரேங்க்கில் நீங்கள் லாஸ்ட் ஒரு 500க்குள்ளே இருக்கீங்க ஒரு ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் தான் கிடைக்கிறது வந்து வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹைவே டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டும் முன்னாடியே வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் வந்து ரொம்ப அலைச்சலாக இருக்கிறதுனால வந்து நிறைய நண்பர்கள் வந்து அது ஒரு சிலர் வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேபர் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா employment training department. Employment training டிபார்ட்மெண்ட்லாம் பெருசாலாம் இல்லை, சும்மா நம்ம ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப்பில் எம்ப்ளாயிங்கள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்ட் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் அண்ட் டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு. இந்த அக்ரிகல்ச்சர்லேயே 2 டிபார்ட்மெண்ட் இருக்கும், சரிங்களா? Agriculture marketing department, agriculture department ரெண்டு இருக்கும். நீங்கள் அதை கரெக்டாக வந்து நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ டாப்பு, middle, லோவில் வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். ஸோ அந்தந்த ரேஞ்சில் வர மாதிரி இருக்குங்க. அந்தந்த டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் கரெக்டாக வந்து கேதர் பண்ணிவிட்டு எந்த டிபார்ட்மெண்ட் வந்து நமக்கு செட் ஆகிற மாதிரி இருக்குமோ ஸோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அகைன் வந்து அதை சேஞ்ச் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறப்பவே அதை தெரிஞ்சுக்கிட்டு சூஸ் பண்ணுங்கள். கிடைக்காத பட்சத்தில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 10 டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் கையில் வந்து டீட்டெயிலாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஒரு Top 5 வச்சுக்கோங்க, அடுத்து ப்ரியாரிட்டி ஒரு 5 வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ TNPSC counselling வந்துருச்சுன்னா அப்டேட் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். எந்தெந்த டேயில் வந்து எவ்வளோ பேர் கவுன்சிலிங் போயிருக்காங்க, எவ்வளோ வேகன்சி வந்து எடுத்திருக்காங்க, எவ்வளோ வேகன்சி பேலன்ஸ் இருக்குது, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா TNPSC official வெப்சைட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணி வந்து நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருவோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.